ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரார் திருநாமம் தேர்ந்து ஊரையாய். ஆரூரன் செம்பெருமான் வேள்மலரான் பார்க்கடலான் செப்புவ போல் எம்பெருமான் தேவர் பிரான் என்று ஏதம் இலாயின் சொல் மரகதமே ஏழ் பொழிற்கும் நாதன் நமை ஆளுடையான் நாடு ஊரையாய். காதலவர் கண்பாண்டு மீளாருள் புரிவான் நாடென்றும் தெள்பாண்டி நாடே தெளி. தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நமையாளும் மாதாடும் பாகத்தன் வாழ்பதியே. கோதாட்டி பக்தர் எல்லாம் பார்மேல் சீவபுரம் போல் கொண்டாடும் உத்தர கோச மங்கை ஊர். செய்யவாய் பைஞ்சிறகின் செல்வீனம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையான் ஆறு ஊரையாய். தையலாய் வான் வந்த சிந்தை மலம் கழுவ வந்திழியும் ஆனந்தம் காண்வோடையானாறு. கிஞ்சுகவாய் அஞ்சுகமே கேடு பெருந்துறைக்கோன் மஞ்சன் மருவும் மலை பகராய். நெஞ்சத்த இருள் அகல வாழ்வீசி இன்பமரும் முத்தி அருளும் மலை என்பது காணாய்ந்து. இப்பாடை வந்தியம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பாடா சீருடையான் ஊர்வது என்னே. எப்போதும் தேன் புரையும் சிந்தையராய் தெய்வ பெள் ஏத்திசைப்ப வான் புரவி ஊரும் மகிழ்ந்து. கோற்றேன் மொழி கிள்ளாய் கோது எல் பெருந்துறைக்கோன் மாற்றாரை வெல்லும் படை பகராய். ஏற்றார் அழுக்கடையா நெஞ்சுருக மும்மலங்கள் பாயும் கழுக்கடைக்கான் கை கொள்படை. இன்பால் மொழி கிள்ளாய் எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசு ஈயம்பாய். அன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பத்து ஓங்கும் பருமிக்க நாத பறை. ஆய மொழி கிள்ளாய்.